இது வந்து ஆரியபாளையம் பாலம். இது வில்லியனூர் ஆரியபாளையம் பாலம். இந்த பாலத்திலேயே தண்ணி எக்கச்சக்கமாக போகுது. முதல்ல நம்ம உருவியாறு போயிட்டு பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெஸ்கியூ டீம்லாம் வெயிட் பண்ணுறாங்க பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு பாதிப்பு அதிகம் அந்த இடம். ஏன்னா கரையோரத்தில் நிறைய வீடுங்க இருந்தது. அந்த வீடெல்லாம் வந்து மூழ்கி போயிருக்கும் அந்த பிரச்சனையில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்த பழைய பாலத்தில் தான் நான் போயிருக்கேன். இப்போ தான் முதல் முறையாக அந்த புது பாலம் போட்டு இது மேலே வரேன் நான். பார்க்கலாம். வேணாம் வேணாம். தண்ணி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருக்குது. இந்த புது பாலம் போடலைன்னா அந்த இடம் அவ்வளோதான். ஏன்னா பழைய பாலம் வந்து இதை விட பள்ளம், அது ரொம்பவும் ஒவ்வொரு டைம்லேயும் அந்த பாலம் வந்து மூழ்கி போயிடும். அதனால தான் இது உடனடி ஏற்பாடாக வந்து அந்த புது பாலம் கட்ட ஆரம்பித்து நல்ல வேலையாக இப்போ அந்த தண்ணி போகிற நேரத்தில் இது மக்களுக்கு உதவுது. இந்த புது பாலம் முன்னே போட்டதை விட கொஞ்சம் உயரமாக போட்டிருக்காங்க. அதனால தான் வந்து தண்ணி வந்து பாலத்துக்கு அடியில் போகுது. இல்லைன்னா பாலத்துக்கு மேலே போயிருக்கும். அப்பா,
தெரியுதா?
இந்த ஓரமெல்லாம் வீடெல்லாம் இருந்தது நிறையா
எங்கள் மச்சான் கொழுந்தனார் வீடு அங்கே தான் இருந்தது. காலைல எங்கடா கரண்ட் வரல, அங்கே வருவான்னு பார்த்தா ஆரியாபுரத்தில் ஓட்ட தான் அடிச்சு போட்டாங்க.
இந்த பக்கமாக. அப்புறம் இந்த அளவு தண்ணி போனால் என்ன பண்ணுறது? அங்கெல்லாம் வீடு இருந்திருக்கு. அந்த வீடெல்லாம் வந்து இப்போ ஆற்றுக்கு நடுவில் இருக்குது.
இந்த பாலத்து மேலே
அநேகமாக pondicherry சிஎம் வந்து இந்த இடத்துக்கு விசிட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதான் இங்கே இவ்வளோ கார் நிற்குது.
இந்த பாலம்னா அந்த பாலத்துக்கு போகிற பஸ்ஸே விட்டுருக்க மாட்டானுங்க.
வாய்ப்பே இல்லை, இந்நேரம் பெரிய பிளாக் ஆகிருக்கும் அந்த பாலத்தை நம்பி இருந்தோம்னா.
இல்லையா? ஆமாம்.
இன்றைக்கி இந்த பாலம் வந்ததுனால தான் இன்றைக்கி வந்து இவ்வளோ கம்ஃபர்டபுளாக அந்த டிராஃபிக் வந்து இங்கே இருக்குது. இல்லைன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிட்டுருக்கும். சிஎம் சார் வந்திருக்காங்க, அதனால தான் வந்து இந்த இடத்துல இவ்வளோ வந்து கார்லாம் நிற்கிது. இந்த இடத்த வந்து பார்வையிடுறாங்க pondicherry முதலமைச்சர். இப்போ நாம் அப்படியே இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்த பாலம் வந்து அப்படியே இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லெஃப்ட் சைடில் இந்த தண்ணி ஓடுற வழியில் அது குறுக்கால இருக்கிற பாலம் அது. நம்ம ஃபஸ்ட்டு அங்கே தான் வீடியோ எடுத்திருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உருவியாறுன்னு சொல்லுவாங்க. இது வந்து வில்லியனூர் ஆரியபாளையம். நல்ல வேலையாக அந்த பாலம் வந்து வேலை முடிஞ்சிருக்கு இந்த டைமு.
வராரு பாருங்க, அவர் தான் pondicherry முதலமைச்சர் திரு ரங்கசாமி.
ஏடா போய் அந்த இதுக்கு வருவார்னு கேள்விப்பட்டேன்.
எல்லா இடமும் தானே பார்க்கணும். பகவர்கட்
கொடியை கட்டி வச்சுக்கிறாங்க.
அதனால கட்சி கொடி எடுக்க பாருங்க. வாங்க, அப்படியே நடந்துட்டு வரலாம் வாங்க. இதுதான் இந்த புயலுக்கு அப்புறம் அந்த வில்லியனூர் புது பாலத்தோடைய கண்டிஷன்.
வாங்க, நீங்களும் தான் தெரிவிங்க. நீங்கள் எனக்கு முன்னாடி போனீங்கன்னா நல்லாவே தெரிவிங்க. நல்லா அகலம் இருக்குதுல்ல இந்த பாலம், ஃபர்ஸ்ட் இருந்ததை விட.
ஆமா, கட்டாரத்துல எல்லாம் காலி பண்ணுது. அப்ப நீ சொன்ன மாதிரி மரப்பம் தான் கோயிலை கட்டிக்கிறான்.
எது அந்த கோயிலா?
ஆ,
தண்ணி அளவுக்கு அதிகமான தண்ணி வந்தால் எதா இருந்தால் என்ன கிடக்குது, எல்லாத்தையும் தான் அடிச்சுன்னு போவோம்.
இல்லை, இவங்க ஆற்று தானே இறக்கி கட்டிக்கிறான்.
என்னத்த குப்பையை கொண்டு வந்து இங்கே போடுறீங்க? இந்த ஆற்றுல குப்பை போடுற பழக்கம் விட்டு போக மாட்டேங்குது.
வராதா?
சிஎம் ரிட்டர்ன் ஆகுறாரு. அந்த பாலத்தோட எஜ்ஜி வரைக்கும் போய் பார்த்துட்டு சிஎம் திரும்ப வராங்க.
அங்கே ஒரு வீடு இருக்குது பாருங்க. அந்த வீட்டோட நிலமை என்ன ஆவறது அங்கே பாருங்க.
அந்த பாலத்தை பார்க்கவே இல்லை.
அந்த வீட்டோட நிலமை என்ன ஆவறது. தனியாக ஒரு வீடு கட்டியிருக்காரு அங்கே போய்.
ஓட்டு இருப்பாங்க, இங்கன்னா ஓட்டு இருப்பான்.
ஆமாம்,
நைட்டா நைட்டா ஓட்டு
வேற வழி. அந்த பில்டிங்கெல்லாம் விண்டோவெல்லாம் தாண்டி தண்ணி போகுது. இந்த பக்கம் இருந்த ரோடு வந்து சுத்தமாக பிளாக் ஆகிடுச்சு. இப்படி ஒரு ரோடு இருக்குது, ஒரு you turn போட்டு இப்படி போகணும். அந்த ரோடு வந்து சுத்தமாக பிளாக் ஆகிடுச்சு. அந்த ரோடை யூஸ் பண்ணவே முடியாது.
வீடு இல்லாத
அது என்னது இப்போ
கோயில் எதிர்ப்பு
இந்த மஞ்சள் பில்டிங் வீடு தானே?
பில்டிங் வீடு அண்ணாண்ட தான் இருக்கு.
அது கோயில்.
இது ரோடு போக
அதான் இது ரோடு. ரோடே இல்லை இப்போ, ரோடே இல்லை.
நீங்க மேல கல்யாணம் வச்சிருக்கணும். அதில்
ரோடு இருந்ததுக்கான தடமே இல்லை.
தெரியல ரோடு.
பழைய பாலத்தை பார்ப்போம் எப்படி இருக்கு. எங்கே பழைய பாலத்தை காணோம் பாருங்க. பழைய பாலம் இதான். இங்கே பாலமும் இல்லை, ஒன்றும் இல்லை. பழைய பாலத்தை நம்பி இருந்தால் அதோ கதி தான். அது சிகப்பு கலரில் தெரியுறதெல்லாம் லாரியோட டாப்பு. எல்லாம் வேன் எல்லாம் முழுகி போச்சு. தண்ணி போகிற ஃபோர்ஸெல்லாம் ஆற்றுல தள்ளிட்டு போயிட்டாலும் போயிடும். அதை இந்த லேம்ப் போஸ்ட்லாம் தெரியுது இல்லைங்களா? இந்த லேம்ப் போஸ்ட்லாம் வந்து அந்த பாலத்து சைடில் இருந்த லேம்ப் போஸ்ட்டு தான். இப்போ பாருங்கள், இந்த ஆப்செட் தெரியுது பாருங்கள். இந்த ஆப்செட் தான் பாலத்தோடைய ஆப்செட்டு. எப்படி பார்த்தாலும் அந்த பாலத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3-4 அடி தண்ணி போகும்னு நினைக்கிறேன். அந்த பாலத்துக்கு மேலே ஒரு 3லேருந்து 4 அடி வரைக்கும். ஏன்னா கைப்பிடி கட்ட சேவர் எதுவுமே தெரியல. இது வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமான வந்து தண்ணி
தண்ணி குறையாதா?
குறையும். தண்ணி வந்து திறந்து விட்டுக்கிறாங்க, அளவுக்கு அதிகமான தண்ணி திறந்து விட்டுக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா, தண்ணி நேற்றே குறைஞ்சி நல்லா.
இல்லை, தண்ணி அதிகமாக இருக்கு இப்போது.
ஆமா, நேற்று
இந்த பாலத்தோட கட்டையை, கைப்பிடி கட்டையே தெரியல.
தெரிஞ்சுது, பாலம் ரோடு தான் போச்சு.
ஆமாம்
பஸ்ஸு போச்சு, லாரி போச்சு, எல்லாம்
ஆமாம், அதெல்லாம் பாவம் அவங்க பாருங்கள். அதெல்லாம் எத்தனை லட்ச ரூபாய், அது எத்தனை லாரி அங்கே மூழ்கி கிடக்குது பாருங்களேன்.
ஆ,
அதுவும் அங்கே ஒரு லாரி, இந்த லாரி எடுக்கவே முடியாது.
அதான்.
தண்ணியோட ஃபோர்ஸெல்லாம் ஆற்றுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு வந்துருச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
ஆமா, சொன்ன மாதிரி இது உள்ள போகாது ஓரளவுக்கு.
சொல்ல முடியாதுங்க.
ஆ, பவர் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
தண்ணியோட பவர் அந்த மாதிரி அப்படியே பெரட்டிக்கிட்டு வந்துருச்சுன்னா, ஆற்றுல போயிடுச்சுன்னா அவன் என்ன பண்ணுவான் பாவம். என்னத்த இன்சூரன்ஸில் கிளைம் எடுத்தாலும் தலை தூக்க முடியாது.
என்ன கொடுப்பாங்க? கால்வாய் தான் கொடுப்பாங்க.
அதான் அதான் வாழ்வாதாரமே போச்சு. கடனை உடனே வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து
அந்த பிறகு பையெல்லாம்.